கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பது ஒன்று, கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். அப்ப தாவீதினுடைய அனுபவம் என்னன்னா, அவனுக்கு விரோதமாய் எழும்பின சத்துருக்கள் எந்த விதத்திலும் தாவீதை மேற்கொள்ளாதபடி, அவன் மீது ஜெயத்தை எடுக்காதபடி கர்த்தரின் கரம் தாவீதுக்கு சார்பாக இருந்தது. சத்துருக்கள் மடங்கடிக்கப்பட்டார்கள், தோற்கடிக்கப்பட்டார்கள். சத்துரு என்றால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலவிதமான வஞ்சனைகளிலும் தாவீதுக்கு எதிராக வந்தார்கள். ஆனால் ஒன்றிலும் சத்துருக்கள் மேற்கொண்டு போகாதபடிக்கு ஆண்டவருடைய கரம் அவனை பாதுகாத்தது. ஆகவே இவர் சொல்றார், கர்த்தர் என்னை இப்படி பாதுகாத்தார், ஆகவே அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் என்று கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நாம் யாராக இருந்தாலும் சரி, நமக்கும் சத்துருக்கள் உண்டு. சத்துருக்கள் என்பதை மனிதனை மையமாக வைத்து நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு மனிதர்களோடு போராட்டம் அல்ல, வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளுடைய சேனைகள், அதோடு தான் நமக்கு போராட்டம். ஆகவே அவன், அந்த சத்துருவானவன், சில மனிதர்களை ஏவி விடலாம், சில நோய்களை கொடுக்கலாம், சில நெருக்கடிகளை கொடுக்கலாம், சில போராட்டங்களை கொடுக்கலாம். ஆனால் நாம் இந்த தாவீதின் அனுபவத்தை எடுத்துக்கொள்வோம். தாவீது ஒன்றிலுமே அவன் தோற்று போகலே இல்லை. அதுபோல எனக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். ஆகவே சத்துரு எனக்கு முன்பாக ஜெயம் எடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறார், நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்குள்ள அவர் நிரந்தரமாக வாழ்கிறார். நான் எந்த விதத்தை தோற்கடிக்கப்பட மாட்டேன். நான் சத்துருவின் மீது ஜெயம் எடுப்பேன். ஏனென்றால் என் ஆண்டவர் சத்துருவை ஜெயித்தவர், அவன் தலையை நசுக்கினவர் சிலுவையில. ஆகவே சிலுவையிலே அவர் கொண்ட வெற்றியின் நிமித்தமாக நான் வெற்றி வாழ்வு வாழ்வேனே ஒழிய நான் தோற்று போக மாட்டேன். ஆகவே இந்த புதிய நாளிலே நாம் கர்த்தரை அதிகமாக நன்றி சொல்லலாம். ஏனென்றால் உங்களுக்கு விரோதமாய் எழும்பின சத்துரு மடங்கடிக்கப்பட்டான், தோற்கடிக்கப்பட்டான். அது வியாதியாக இருக்கலாம், அது எந்த பலவீனமாக இருக்கலாம், எந்த போராட்டமாக இருந்தாலும் சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, எனக்கு விரோதமாக எழும்பின சத்துரு வீழ்ந்து போனான். ஆகவே நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெயம் பெற்றவனாய் இருக்கிறேன். ஆகவே நான் எனக்கு ஜெயம் கொடுத்த என் ஆண்டவருக்கு வாழ்நாளெல்லாம் நான் நன்றி சொல்லுவேன் என்று சொல்லி இந்த நாளை நன்றி சொல்லக்கூடிய நாளாக அனுசரியுங்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். பரலோக பிதாவே, தாவீதுக்கு நீர் கொடுத்த வெற்றியினால, நீர் கொடுத்த பாதுகாப்பின் நிமித்தமாக அவர் எல்லா விதத்து எல்லா விதத்திலுமே அவர் பாதுகாக்கப்பட்டார். ஆகவே உமக்கு அவர் நன்றி சொல்லுகிறார். அதே போல் எங்கள் வாழ்விலும் ஆண்டவரே, சத்துரு போட்ட அத்தனை தந்திரங்கள், சூழ்ச்சிகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கி எங்களை நீர் காக்கிறீர். சிலுவையிலே நீர் எனக்கான ஒரு ஜெயத்தை பெற்றுவிட்டீர். அந்த ஜெயத்தின் மேல ஆண்டவரே, நான் விசுவாசம் வைக்கிறேன், ஆகவே அந்த ஜெயம் எனக்கும் சொந்தமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் தோற்று போவதில்லை, உங்க நாமத்தினால் நாங்கள் வெற்றி அடைகிறோம். இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாக இருப்பதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் இன்றைக்கு நன்றி சொல்லக்கூடிய நாளாக அனுசரிப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.